நடவடிக்கை கிரமம் வந்து இருபத்தி எட்டு. நம்ம ஒன்று ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு அடிப்படையான நோக்கம் காரண காரியம்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல் அதை தெரிஞ்சுக்கிறாம புரிஞ்சுக்கிறாம நம்ம எது ஒன்று ஆரம்பித்தாலும் அது நிலைக்காது. அதை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எத்தனையோ மடங்கள் இருந்தாலும் ஆசிரமங்கள் இருந்தாலும் நம்ம மடம் ஆசிரமம் இது மாதிரி இந்த ஆதீனம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே நோக்கம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மக்களை நல்வழிப்படுத்துதல், மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவது. அதுக்கு அடுத்து ஒரு கட்டம் மேலே போனோம்னா பசியாற்றுவது, வறுமையில் இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பது, ஜீவகாருண்யம் செய்வது, இது மாதிரியான பல பதில்கள் வந்து நம்ம வச்சிருப்போம். ஆனால் சாமி வந்து சமாஜத்தை பொறுத்தளவு ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்றார். ஒன்று சமாஜத்துக்கு சொல்றாரு, ஒன்று நமக்கு சொல்றாரு. இதை ஏன் நம்ம இதை ஆரம்பித்தோம் அப்படின்னு அதை தான் இருபத்தி எட்டாவது சட்டமாக வந்து அவர் சொல்றார். அதை ஏன் சொல்றாருன்னா, ஆலயம் என்கிற ஒன்றை நாம் எடுத்ததற்கான முழு காரணத்தையும் அதில் சொல்றார். அந்த இருபத்தி எட்டுல ஏன் எடுத்தோம் அப்படின்றதுக்கான காரணத்தை சொல்றார். சமாஜம் என்பது உலக அமைதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. நிலையங்கள் என்பது ஆலயங்கள் என்பது அவரவருடைய சுய நோக்கத்துக்காக சுயநலத்துக்காக அப்படியே சொல்றார். அது பொது நலத்துக்காகவும் இது சுயநலத்துக்காகவும் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏன் ஆலயத்தை நாம் தூக்குகிறோம் என்று சொல்லும் பொழுது முதல் இந்த வார்த்தையை தான் சொல்றார். சமாஜத்திற்குள் ஆலய நிர்வாகிகளோ சித்தவித்தை பெற்றவர்களோ வர முடியாது. அப்படி அவர்கள் வர வேண்டும் என்றால் அதற்கு சில சட்ட நடவடிக்கைகள் உண்டு. அதை முதலாவதாக அது அவர்கள் பின்பற்ற வேண்டும். நம்ம உடனே இப்போ என்ன செய்ய முடியாது, சமாஜத்துல சேர முடியாது. அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸை நம்ம சரியா கடைபிடிக்கிறோமான்னு சொல்லி ஒரு கால அளவு வச்சிருக்காங்க. அதை அவங்க பரிசோதனை பண்ணி நம்மளை தரம் பார்த்து எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு விசுவாசமா இருப்போம்ன்றதெல்லாம் செக் பண்ணி தான் என்ன செய்யறாங்க, சமாஜத்துக்குள்ள எடுக்கிறாங்க. இல்லைன்னா அதை பத்தி நான் சிந்தனை இல்லைன்றார். சித்தத்தை பெற்றவர்கள்னு சொல்லி சொல்றார். அப்போனா இதுல என்ன புரியுதுன்னா, ஏற்கனவே சாமி சமாஜக்காரர்கள்னு சொல்லி நியமனம் பண்ணி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கார். கூட்டம்னா ஒரு அளவிலான வித்தியார்த்திகளை உள்ள வச்சிருக்கார். அது அவர் இருக்கும்போது அவர் செஞ்சார். அவங்க தான் சமாஜக்காரர்கள்.
இப்போ ஒரு சித்தவித்தை பெற்றிருக்காங்க, அவங்க போய் சமாஜத்துல சேர்றாங்க, சேர போறாங்க, ஒரு அஞ்சு வருஷம் பணிவிடை செய்யறாங்க, அதுக்கப்புறம் ஒரு கலந்துரையாடல் போது அவங்கள உள்ள எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க சமாஜக்காரர்களோடு வருவாங்கன்னா என்ன இல்லை, கிடையாது. அவங்க சித்தவித்தை பெற்றவர்கள் தான். அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல, இப்ப எப்படி சொல்லுவோம், ப்ரொமோஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ஒரு நிலைக்கு தான் போறாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து அங்கேயே படிச்சு அதற்காகவே, சுயநலத்துக்காக இல்ல, பொது நலத்திற்காகவே அந்த தொண்டை செய்து முடிச்சு அந்த ஈஸ்வர நிலையை அடைஞ்சு அந்த பூர்ணத்துவத்துக்கு வர்றாங்க. நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல போய் நான் சமாஜத்துல சேர்றேன், இருபது வயசுல நான் வித்தை வாங்கியிருப்பேன், சமாஜத்துல சேர்றேன்னா கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா நான் அங்கிட்ட ஒரு இருபது வருஷம் சுயநலத்திற்காக நான் என்ன பாடுபட்டிருக்கேன்ல, என்னுடைய மோட்சத்திற்காகவும் என்னுடைய தேவைக்காகவும் நான் பாடுபட்டிருக்கேன். இப்ப திடீர்னு நான் என்ன செய்யறேன், போய் பொதுநல நோக்கம், அதாவது உலக சாந்திக்காக நான் ஜெபிக்க போறேன்னு சொல்லி போறேன். ஆனா அந்த மனப்பான்மை மிக உயரிய மனப்பான்மை. எதுக்காக? உலக சாந்திக்காக. ஒரு நாள் நாம எட்டு மணி நேரம் மற்றவங்களுக்காக ஒதுக்குறோம், உலக அமைதிக்காக ஒதுக்குறோம்ன்றது பெரிய பரந்த மனப்பான்மை வேணும். இப்போ இருபது வருஷமா குறுகிய மனப்பான்மையில ஜெபிச்சுட்டு, குறுகிய மனப்பான்மை என்பது தன்னுடைய மோட்சத்திற்காக சுயநல சிந்தனையோடு நம்ம அதை செஞ்சாதான் மோட்சம் அடையும் என்ற அந்த சிந்தனையோடு ஜெபிச்சுட்டு திடீர்னு போய் நம்ம சமாஜத்துல அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சேர்றோம்னா அது மாறுமான்னா மாறுவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இது எல்லாத்துட்டையும் ஒரு கேள்வி இருக்கு, ஏன் சமாஜத்துல வெளியாட்களை சீக்கிரம் எடுத்துக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா அதுக்கான காரணத்தை அவர் இருபத்தி எட்டுலயே சொல்லிட்டார், டீட்டெயிலா சொல்லியிருக்கார். அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா உனக்கு சுயநலமாக கொடுக்கப்பட்டதுதான் அந்த வித்தை, உன்னுடைய முன்னேற்றத்துக்காக கொடுக்கப்பட்டதுதான். நாம் ஆரம்பிக்கும் போதே உலக சாந்திக்காக தான் சமாஜத்தையே ஆரம்பிச்சோம்னு நம்ம ஒரே வரியில முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் வெளிமக்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் சித்த வித்தை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வந்ததுல தான் நாம் ஆலயத்தை நியமனம் செய்தோம். அதுக்கு ப காரணம் சொல்றாரு, ஆலயம் ஒண்ணு நிர்வாக குழப்பம்ன்றார். இரண்டாவது, சமாஜத்தின் கீழ் ஆலயத்தை நிர்வகிப்பது என்பது சமாஜ சட்டங்களோடு வெளியில் இருக்கக்கூடிய சித்தவித்தை பெற்றவர்கள் ஒத்து போகாததனால்ன்றார். அவங்களால ஒத்து போக முடியல. இங்கதான் நான் முதல் சொன்ன பதில் இருக்கு. ஏன்னா நீ சுயநலத்துக்காகவே ஜெபிச்சுக்கிட்டு இருக்க, அவர்கள் இத்தியாயி இத்தியாயி காரியங்கள் செய்வதனால் என்ன செய்யறாங்கன்றாருன்னா, தப்பா சொல்லல, உனக்கென்று தனி குடும்பம் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, அதன் தேவைக்கு நீ ஓட வேண்டிய சூழல் இருக்கிறதுனால் நீ வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு முறையோ நீ ஆலயத்தையோ நிலையத்தையோ சார்ந்து ஜெபித்து விட்டு நீ போயிடுற. உன்னோட அந்த வேலை முடிஞ்சு போச்சு, அதோட அந்த வேலை உன் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் இங்க அப்படி கிடையாது.
க- தூங்கி எந்திரிச்சதுல இருந்து மறுபடியும் தூங்க போறது வரையுமே என்ன சிந்தனை? உலக அமைதிக்கான சிந்தனையோடு இருக்கக்கூடியதுதான். அதனால சமாஜ நிர்வாகத்திற்குள் ஆலயம், ஆலய நிர்வாகம் ஒத்து போகாதனால் அதை முதல்ல எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இரண்டாவது, ஆலயத்தின் நிமித்தமாக சமாஜத்தின் பெயர் கெட்டு போவதனால்ன்றார். அப்ப என்னன்னா ஏதோ ஒரு குழப்பம், அவங்க புரிஞ்சுக்கிறாம இதை செய்வதனால் நாம் ஆலயத்தை எடுக்கிறோம் சொல்லி சொல்றார். எதை காரணம் காட்டி சொல்றாருன்னா, நாங்கள் ஆலயவாசிகள், ஆலயம் நடத்துகிறோம் சொல்லி பிரிவினைவாதம் வருவதனால், அவர் அங்க சாமி அதை சொல்றாரு, வித்தியாசப்படுத்துதல் வருவதனால் நாம் வந்து அதை தூக்கு. ஏன்னா சாமி என்ன ஏக சகோதரத்துவம்னு சொல்லிட்டு தவறா ஒரு சட்டத்தை என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது, கொடுக்க முடியாது. அதனால பல இடங்கள்ல என்ன செய்யறாரு, இன்னார் இன்னார் இப்படி செஞ்சா இன்னாரை சேர்க்காதேன்றார், வந்தாலும் ஒதுக்காதேன்றார். அவர் என்ன சொல்றாரு, சேர்க்காதேன்றாரு, ஒதுக்காதேன்றார். என்ன செய்ய சொல்றாருன்னா, நீ கவனிச்சுக்கிட்டு இருன்றார். பிடிக்காதவன் வந்தானா வரட்டுன்றார். ஜபிக்க இடம் கொடு, சாப்பிட சத்துனி கொடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. விசாரிக்காத, வச்சுக்கோ, விசாரிக்காதேன்றார்.
லிமிட்டோட வைக்கணும்.
மறுபடியும் பழச கிளறாத, தூண்டாத, எடுக்காத. வந்தாச்சுன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஜெபி, இந்தா எல்லாருக்குமான சத்தினி உனக்கு தனியா தரேன், சகல மரியாதையோட இருந்தா சாப்பிடு, அது கிளம்பி போயிடு, அவ்வளவுதான். இந்த குழப்பத்திற்காக சமாஜத்தின் பெயர் கெடுக்கப்படுவதனால், கெட்டு போவதனால், எதனால, ஆலய நிர்வாகத்தினால சரியா நடத்தலை அந்த காரணத்தினால் சொல்றார்.
தனிப்பட்ட கருத்துக்கள் ஒரு தனிப்பட்ட கருத்துக்கள்.
தனிப்பட்ட கருத்துகளினால். ஆமா, இது எப்படி ஆகிறது என்றால், தனித்தனியாக அரசியல் வேறுபாட்டு கூட்டம் சேர்ப்பது போல் இது அமைந்து விடுகிறதுன்றார். அப்படி நட அப்படி பிளவுபட்டு வருவதனால் நம்ம ஆலயத்தை தூக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்லா கேட்டுக்குங்க. இதே சாமி தான் முன்னாடி சொல்லியிருக்காரு, அந்தந்த ஆஹ் நாட்டுக்கு தேசத்துக்கு ஒரு தலைவரை நியமிக்கவும் சொல்லி சொன்னார். இதே சாமி தான் இங்க கடைசியா சொன்னாரு, இதெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துறதுனால நான் இதை வந்து நீக்கிட்டேன்னார். கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. நான் இங்க நான் எதை ஏற்படுத்தினோன்னா அதை நீக்கிட்டேன், ஆனால் நீங்களாக ஒரு தலைவரை ஏற்படுத்தி அதை சரியா பின்பற்றிக்கங்கன்ட்டார். அதுக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அது நீ எடுத்துக்கிறது, நீ தீர்மானிக்கிற தலைவர், அது நீ சரியான ஆளை வெய்யின்றாரு, சரியான ஆளை தேர்ந்தெடுன்றார். அது நீ உலக வாழ்க்கையில நீ அதை தேர்ந்தெடுத்து அதை பின்பற்றிக்கோ, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. அதுல குழப்பம் வந்தா மறுபடியும் அவனை மாத்துன்றார், அதுல குழப்பம் இல்லை. ஆனா இங்க நான் என்ன செஞ்சிட்டேன், நான் வச்சேன், நானே தூக்கிட்டேன், எனக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்றார். அதனால ஆலய ஆலய சட்டங்களை வந்து நாம் அதிலிருந்து நீக்கி விட்டோம்னு சொல்லி சொல்றார். இது இருபத்தி எட்டு. இருபத்தி ஒன்பது, இந்த முப்பது ரூல்ஸ்ல உள்ள குழப்பம்.
முப்பது ரூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சொல்றேன் பாருங்க. ஏன்னா இருபத்தி ஒன்பது வந்தாச்சு, அடுத்து ஒண்ணுதான் இருக்கு. முப்பது ரூல்ஸ்ல உள்ள குழப்பம் என்னன்னா, சட்டை போடாதவங்க வேலைக்கு போனா சட்டை போடலாமா வேணாமான்ற ஒரு பெரிய பிரச்சனை. அது சாமி தெளிவா சொல்லிட்டாரு, அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவா சொல்லிட்டார். எந்த உத்தியோகத்தில்? அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அரசு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு. அங்க என்ன யூனிஃபார்ம்? ஒரு கண்டக்டர் இருக்காரு, அவர் ப்ளூ போடணும், காக்கி போடணும். ஒரு போலீஸ்காரர் இருக்காரு, அவர் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு, ஒருவேளை டிராஃபிக் அமைஞ்சிருச்சுன்னா அவர் கொடுத்து வச்சவர் இல்ல. ஆமா. ஸோ அரசு, அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், சாமி அரசு சட்டத்திட்டங்களை மதிக்க சொல்லியிருக்கார். அதை கடைசியா சொல்றார், அரசே முன் வந்து நமது மார்க்கத்தை புரிந்து கொண்டு இவர்கள் சட்டை இந்த மாதிரி இருக்கிறவங்க சட்டை போட தேவையில்லை அப்படின்னு எப்ப அறிவிக்கிறாங்களோ அது வரையும் நீங்கள் இதை பின்பற்றுவதாகின்றார். அரசு ஊழியர்கள், அரசு வேலையில் இருப்பவர்கள் அந்த வேலையில இருக்கிற வரையும் சட்டை போட்டுக்கன்றார். சட்டை போட்டுக்க, வேலையை பாரு, ஆபீஸ் வேலையை பாரு, அதை பாரு. அங்கிருந்து வெளியில வாரையில உனக்குன்னு ஒரு ரூம் இருக்கும்ல, அங்க நீ என்ன செய்ய, எல்லாத்தையும் கலட்டிருன்றார். ஆமா, நீ அதையே காரணம் காட்டி அதை வீடு வரையும் கொண்டு வரக்கூடாது. அப்புறம் திரும்ப அதை வந்து இன்னும் நாலு இடத்துக்கு போயிட்டு போலாம் அப்படின்னு அந்த சிந்தனை, இதை வந்து நம்மளை நாம ஏமாத்திக்கிறது. அப்படி செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை வந்து கடுமையா சொல்றார். அரசுக்கு உட்பட்டு தான் நீ இதை பின்பற்றணும். சட்டம் போட்டது அவரு, ஆனா ஒரு இடத்துல மட்டும் அரசுக்கு உட்பட்டு, அரசு தனி தனியார் நிறுவனங்கள்லாம் எதுவுமே அவரு சொல்லலை. ஆமா, அதுக்கு நான் உதாரணம் சொல்லுவேன். நம்ம சொக்கலிங்க ஐயா வால்மீகி தம்பி இருக்கார் இல்லையா, அவர் இங்க சென்னையில தான் வேலை பார்த்தார். அவர் ஐடி கம்பெனியில் நல்லா வேலை பார்த்தார். அவர் அப்பவே என்ன செய்வார்னா, இந்த கொண்ட முடியெல்லாம் வச்சிருப்பார். இவன் என்ன செஞ்சிருக்கான், முடியெடு முடியெடு முடியெடுன்னு இருக்கான். யாரு அவரை வேலை செய்ய விடாம. அப்போ எங்க ரூமுக்கு வருவார், அப்ப எல்லாம் சொல்லுவார், இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தா திடீர்னு மதுரைக்கு போயிட்டார். அப்புறம் என்ன வால்மீகி மதுரைக்கு போயிட்டீங்க? அவன் என்னத்தை நம்மளை எடுக்க சொல்லு, நம்ம வேலையை விட்டுட்டு வந்துட்டோம், அப்பாவோட சேர்ந்து நான் விவசாயத்தை பார்க்க போறேன். இப்போ அந்த விவசாயம் பார்த்து மருத்துவம் படிச்சுட்டு அந்த இதுல இருந்து மாறலை. நல்லா தானே வச்சிருக்காரு சாமி, முன்னு கண்ணுக்கு முன்னாடி எடுத்துக்காட்டா வச்சிருக்காரு. இந்த இன்னைக்கு ஆலயத்தை நிர்வாகம் பண்றாரு, பாக்குறாரு, எல்லாம் நல்லா செய்யறாரு. அந்த வைராக்கியம் வேலைக்காக அது என்ன செய்யல, கை வைக்கல, போடா வேலையே வேணாம் ஆன்னு வந்துட்டாரு.
முடிவெடுக்காம முடிவெடுக்க.
அவன் அவ்வளவுதான். நான் கூட நினைச்சேன், சரி இவன் டார்ச்சர் பண்றான் ஏதாவது எடுத்துருவாரோ அப்படின்னு. இல்ல, எடுக்கல. எனக்கு அது நான் இந்த சம்பவம் வரும்போது வால்மீகியை தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். ஏன்னா கண்ணுக்கு நேராக பார்த்த சம்பவம். அங்கே சென்னையிலே நான் தனியா இருக்கும்போது வந்து பார்ப்பாரு, அப்ப பார்த்த சம்பவம் அது. அப்படி ஒரு வைராக்கியம் வேணுன்றார். நம்ம இதை காரணம் காட்டி அதுக்கு நம்ம பயன்படுத்திடக்கூடாது. ஆஹ் சாமி எடுத்துக்க சொல்லியிருக்காரு, அதனால நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு. இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும்னா முதவே முடிவு பண்ணிடணும். நம்ம பத்தா முப்பதா, ஆத்துல இறங்க போறோமா கரையில நிக்க போறோமா.
ஆத்துல இறங்குறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தயாராயிரணும். ஏன்னா ஒருவேளை அதுவே கொண்டு போய் நம்மளை சேர்த்துரும், இல்லை காட்டாட்டு வெள்ளம் வரும், இல்லை உள்ள ஏற்கனவே பழக்கப்பட்டவன் நம்மளை கொண்டு போய் சேர்த்துரும். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருக்கணும். கரையில நிக்கிறோம்னா அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு நம்ம என்ன செய்யணும், வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். எப்போ மனசு அந்த பக்குவத்துக்கு திரும்புதோ அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கழட்டி போட்டு என்ன செய்யணும், உள்ள இறங்கணும். இதுதான். அதை முதவே தீர்மானிச்சிட்டிங்கன்னா இந்த குழப்பம் உங்களுக்கு வராது. நான் அதுதான் சொல்லுவேன், இங்க வித்தை கொடுக்கும்போது யாருக்கும் வலியுறுத்தி வற்புறுத்தி முப்பது சட்டத்தில் வித்தை கொடுக்கறதே இல்லை. ஏன்னா அது சங்கடம். அவர்களாக மாற்றி மாறி வந்தால் அதுதான் சாஸ்வதம். அது மனதோடு நிற்கும், பிடிச்சிப்பாங்க. நான் இங்க பத்துல கொடுத்தவங்க எல்லாருமே இப்ப தாடி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜெகனு, நிறைய பேர், சரவணன், யாரும் கை வைக்கிறது இல்லை. நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க தான் கை வைக்கிறாங்களே தவிர மற்ற எல்லாரும் என்ன செய்யறாங்க, அப்படி அப்படியே விட்டுட்டு அப்படி அப்படியே இருக்காங்க. அது இயல்பா வரணும், இயல்பா வரணும். ராஜேந்திரன் இந்த மாதிரி, வெங்கடேஷ் இந்த மாதிரிலாம் அது இயற்கையா வந்ததுதான். அது அது ஸ்டாண்டர்டா நிற்கும். தம்பி இப்ப புதுசா வாங்கினவர் தான் வரும். அது மாதிரி இயற்கையா வரணும். அதுல நம்ம உறுதியா இருக்கணும். அதுதான் வந்து அவரு சாமி சொல்றார், நீ இதை காரணம் காட்டி உன்னுடைய விருப்பத்திற்காக எதையும் மாற்றக்கூடாது. அதை சொல்லிட்டு அவர் அடுத்து என்ன சொல்றாரு, சின்னதா, மேலெழுதிய நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடப்பவர்களை மட்டுமே, இப்ப இங்கதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார், மேல் எழுதிய நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடப்பவர்களை மட்டுமே நான் கவனிக்கின்றோம், அல்லாதவர்களை பற்றி நமக்கு யாதொரு சிரத்தையோ சிந்தனையோ கிடையாதுன்ட்டாரு. இதை ஏன் சொல்றாருன்னா, நான் பாரு உனக்கு எங்கெல்லாம் இலகுவா செய்யணுமோ எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இதுக்கு மேலே நீ இதை ஃபாலோ பண்ண முடியலன்னு சொன்னா நான் உன்னைய கவனிக்கிறதுன்றது என்னால முடியாத காரியம். ஏன்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் நீ உன்னைய பார்த்துக்க, ஒரு சதவீதம் தான் நான் உன்னைய பார்க்க போறேன். அந்த ஒரு சதவீதம் சாமி சொல்லுவோம் இல்லையா, குருவினுடைய பார்வைப்பட்டால் எங்கே, அந்த ஒரு சதவீதம்ன்றது எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கது. அப்ப அந்த ஒரு சதவீதத்துக்கு பாத்திரமா இருக்கிறதுக்கு நாம ஒரு அறுபது எழுபது எண்பது சதவீதமாவது பாத்திரமா இருக்கணும். அதை தான் அவர் கடைசியா சொல்றார். சரியா? சரி, நமஸ்காரம் பண்றேன்.